ஓம் சாந்தி. அனைவருக்கும் நவராத்திரி பண்டிகையின் நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி பண்டிகை ஆரம்பமாகிறது. நாடெங்கும் நவராத்திரி பண்டிகையை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லா மாநிலங்கள்லேயும் வடநாடுகளில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. கல்கட்டாவில் காளி பூஜையை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. எல்லா இடங்கள்லேயும் இந்த நவராத்திரி பண்டிகைக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த நவராத்திரி பண்டிகையினுடைய ஆன்மீக ரகசியங்கள் என்ன அப்படின்றத இன்று நான் உங்களோடு ஷேர் பண்ண விரும்புகிறேன். நவராத்திரி அந்த பண்டிகையில் ராத்திரி என்ற வார்த்தை இருக்குது. முதல்ல நாம் இதை புரிஞ்சுக்கணும். அதாவது கீதையில் பிரம்மாவின் பகல், பிரம்மாவின் இரவு அப்படிலாம் அதுக்கான விளக்கங்கள் இருக்குது. அதாவது நமக்கு நல்லாவே தெரியும், 4 யுகங்கள் இருக்குது. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த சத்தியுகத்திற்கும் திரேதாயுகத்திற்கும் கீதை பிரம்மாவின் பகல் என்று சொல்கிறது. துவாபர யுகத்திற்கும் கலியுகத்திற்கும் பிரம்மாவின் இரவு என்று சொல்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்? எந்த நவராத்திரியில் வரக்கூடிய அந்த ராத்திரி எந்த இரவு அப்படின்றது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பண்டிகையினுடைய ரகசியத்தை புரிஞ்சுக்கலாம். அதனால தான் முதல்ல நான் இதை கிளியர் பண்ணுறேன். அப்போ அதாவது நம்ம சத்தியுகம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சத்தியுகத்தில் தேவதைகள் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்தாங்க, அசுரர்கள் வேறு ஒரு தனி லோகத்தில் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் எதுவும் பெருசாக கனெக்ஷன் இல்லை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய திரேதா யுகத்தில் அது கொஞ்சம் மாறி இருக்கு. அதாவது யுகங்கள் மாற மாற சில விஷயங்களுக்குள்ளேயும் மாற்றங்கள் வருதுன்றதுக்காக திரேதா யுகம் வரும்போது அந்த தேவர்களும் அசுரர்களும் ஒரே உலகத்துக்குள்ளே வந்துட்டாங்க, வெவ்வேறு நாடுகளில் இருந்தாங்க. அதாவது ராமர் அயோத்தியில் காட்டிருக்காங்க, இந்தியாவில், பாரதத்தில். இவர் ராவணனை இலங்கையில் காட்டிருக்காங்க. வெவ்வேறு நாடுகள் அப்படின்னு காட்டிருக்காங்க. இப்போ மூன்றாவது யுகம் வரும்போது, துவாபர யுகம் வரும்போது எப்படி காட்டிருக்காங்க, அந்த இதிகாச காலம் வரும்போது அந்த பாண்டவர்களையும் கௌரவர்களையும் ஒரே வீட்டுக்குள்ளே காட்டிருக்காங்க. இப்போ புரியுதா? முதல்ல வெவ்வேறு உலகங்கள் சத்தியுகத்தில், திரேதாயுகத்தில் வரும்போது ஒரே உலகம் ஆனால் வெவ்வேறு நாடுகள். மூன்றாவது துவாபரயுகம் வரும்போது அதை ஒரே நாடு ஒரே குடும்பத்துக்குள்ள அந்த நல்லவங்க கெட்டவங்க இருக்கிற மாதிரி காட்டிருக்காங்க. இப்போ கலியுகத்தில் நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, துவாபரயுகத்திலேயாவது மேலு ஒரு குடும்பத்தில் இருந்தாங்க, சகோதரர்களாக இருந்தாங்க, நல்லவர்களும் கெட்டவர்களும் அப்படின்னு காட்டிருக்காங்க. இப்போ கலியுகத்தில் என்ன ஆயிட்டுதுன்னா, அசுரர்களும் தேவர்களும் எங்கே வந்துட்டாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுக்குள்ளே இருக்காங்க. அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய மனநிலை இன்று எப்படி இருக்குன்னா, நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லது கெட்டது எல்லாமே மனசுக்குள்ளே ஒரே மனதிற்குள்ளே வந்துட்டாங்க, நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பொதுவாக ஒரு மனிதரை வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மனிதனுக்குள்ள எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கும். ஆனால் கெட்டது ஓங்காது, நல்லது ஓங்கும் போது அவங்கள பார்த்து நல்லவங்க நல்லவர் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து யாரையாவது நம்ம கெட்டவர் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள எல்லாம் கெட்ட விஷயங்கள் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. நல்லதும் இருக்கும், ஆனால் கெட்டது தான் ஓங்குது, அதனால கெட்டவர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால யார் பெருசாக நல்லவர் கெட்டவர் அப்படின்னா எல்லாருக்குள்ள எல்லாமே இருக்குது, எது ஓங்குதோ அப்போ அவங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு டைட்டில் வந்து கிடைக்கிது, அப்படிப்பட்டவங்களாக மாறிடுறாங்க அப்படின்னு கீதை சொல்லுது. அப்படி இருக்கும்போது இன்றைய கலியுகத்தினுடைய மனிதனுடைய மனநிலை என்ன அப்படின்னா, தீய விஷயங்களும் இருக்குது, நல்ல தெய்வீக விஷயங்களும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து அந்த தெய்வீக விஷயங்கள், தெய்வீக குணங்கள் அல்லது அசுர குணங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுரர் அசுரர், நம்ம சத்தியம் அசத்தியம் சொல்வோம் இல்லையா, அதுபோல சுரர் அப்படின்னா தேவர்கள், அசுரர்கள் யார் அப்படின்னா அந்த தேவர்கள் அல்லாதவர் அப்படின்னா தெய்வீக குணங்கள் இல்லாத ஒரு தன்மை, அசுர குணங்கள். அப்போ வந்து கீதையில அந்த 16வது அத்தியாயத்தில் சாப்டர்ல இந்த தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன ரொம்ப கிளியராகவே இருக்குது. அப்போ நாம் வந்து எப்போ இந்த அசுர குணங்களை நீக்கிடுறோமோ, தெய்வீக குணங்களை கடைப்பிடிக்கிறோமோ, அப்போ கீதையின் பாதையில் மனிதனும் தெய்வமாகலாம். இதுதான் அந்த கீதையினுடைய சாராம்சம். அப்படி இருக்கும்போது இப்போ நமக்குள்ள அசுர குணங்கள் இருக்குது. இந்த அசுர குணங்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு வெற்றி வந்து இருக்காது, நல்ல விஷயங்கள் கிடைக்காது. அதனால அந்த குணங்கள் சொல்லியிருக்காங்க. கோபம் இருக்கா, அது அசுர குணம். அல்லது ஹிம்சை பண்ணக்கூடிய குணம் இருக்கா, அது அசுர குணம். பேராசை இருக்கா, பொறாமை இருக்கா, போட்டி இருக்கா, பற்று இருக்கா, காமம் இருக்கா, இதெல்லாம் அசுர குணங்கள். இந்த அசுர குணங்களை நீக்கிவிட்டு தெய்வீக குணங்களை கடைப்பிடிக்கணும். அதனால துர்கையை பூஜை பண்ணுவோம். நவராத்திரியில் வந்து முதல் 3 நாட்கள் துர்கையை பூஜை பண்ணுறாங்க. அப்போ அந்த துர்கையை வந்து முதல் 3 நாட்கள் ஏன் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா, துர்கையை பற்றி வந்து பாடும்போது என்னென்ன சொல்லியிருக்காங்க? துக்க நிவாரிணி, அது அசுர சம்ஹாரிணி, அப்படிலாம் வந்து அந்த சங்கட நிவாரிணி அப்படின்னு சொல்லி நிறைய அந்த அசுரர்களை நீக்கக்கூடியவள் அல்லது துக்கத்தை போக்கக்கூடியவள், சங்கடமாக இருக்கக்கூடிய சங்கடமான அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கக்கூடியவள் அப்படின்னு எல்லாம் வந்து அந்த மகிமை வந்து பண்ணுறாங்க. அப்போ அந்த துர்கை அப்படின்னா என்ன? துர்குணங்களை நீக்கியவள், அதுதான். அப்போ வந்து சிவனுடைய அந்த உதவியினால சக்தியினால அந்த துர்கை வந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துர்குணங்களை நீக்கிவிட்டால், அந்த அசுர குணங்களை நீக்கிவிட்டால் துர்கை தேவதையாக அம்மனாக மாறலாம் அப்படின்றது எப்படி பாருங்க. துர்கையை காட்டும் போது, தேவதைகளை காட்டும் போது பொதுவாக எப்படி காட்டிருக்காங்க? எந்த ஒரு தேவதையினுடைய அந்த படங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய முகம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? எவ்வளோ சாந்தமாக இருக்குது, ஒரு அழகான முகம், தெய்வீக கலை அங்கே இருக்குது. அந்த கண்கள் பார்க்கும்போது எவ்வளோ அது அந்த காந்தின்றாங்க, அந்த தேஜஸ்ன்றது அந்த கண்களுக்குள்ளே இருக்குது. அந்த கண்ணுக்குள்ளே வந்து அந்த அமைதி கூட வந்து கண்களுக்குள்ளே தெரியுது, பவரும் இருக்குது, அதே நேரத்தில் அந்த அமைதியும் இருக்குது. முகம் பார்த்தீங்கன்னா சிரித்த முகம், மலர்ந்த முகம் எப்போவுமே இருக்குது. அந்த கை பார்த்தீங்கன்னா அபயஹஸ்தம். அப்படின்னா தேவதைகளுடைய முதல் குணமே என்ன அப்படின்னு பார்க்கும்போது கீதையின்படி அச்சமின்மை, பயமின்மை, அதுதான் தேவதைகளுடைய முதல் பண்பு அல்லது முதல் தெய்வீக குணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா தேவதைகளுடைய கையும் இப்படி வந்து காட்டிருக்காங்க அப்படின்னா நான் இருக்க பயமேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அப்படின்னா அப்போ வந்து எவ்வளோ வந்து அந்த தைரியம் அல்லது அந்த பயமின்மைக்கு நம்ம முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அடுத்தது அந்த தேவதைகளை வந்து எங்கே காட்டிருக்காங்க? தாமரை மலரில் காட்டிருக்காங்க. ஆசனங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வண்டர்ஃபுல். தாமரை மலர், அன்ன தூய்மையான அந்த அன்னப்பறவை, சிங்கம், இது போலெல்லாம் வந்து காட்டிருக்காங்க. சில படங்களில் துர்கையை வந்து புலி மீது கூட காட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் உண்மையில் யாரும் இருக்க முடியாது. இது அவங்களுடைய ஆன்மீக சக்திகளை வந்து பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து இதை நம்ம உணர்ந்தால், புரிந்து கொண்டால் நாம் வந்து உண்மையான அந்த சிறப்பாக அந்த பண்டிகையை கொண்டாடி அதனுடைய பலனையும் நம்ம அடைய முடியும். அப்போ வந்து அந்த அந்த துர்கை அப்படின்னு சொல்லும்போது இந்த வெற்றியினுடைய அடையாளம், அந்த துர்கையினுடைய காலடியில் எப்போவுமே யாரை காட்டிருக்காங்க? ஒரு அசுரனை காட்டிருக்காங்க. அப்போ சிவனுடைய சக்தியினால் கையில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்க பாருங்க, திரிசூலம் இருக்குது, கதை இருக்குது. அப்போ இந்த கதை அப்படின்றது என்ன? பீமர் கையிலையும் கதை இருந்தது, ஹனுமான் கையிலையும் கதை இருந்தது.
அப்போ நினச்சதை அவங்க அந்த கதையினால அந்த பலத்தினால சாதிச்சாங்க, வெற்றி அடைஞ்சாங்க. அதுபோல் இங்கே வந்து சிம்பாலிக்காக கதையை ஏன் காட்டிருக்காங்க அப்படின்னா பலம், மனோபலம். அது வந்து ஞானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மனோபலம், ஞான பலம், சிவனிடமிருந்து கிடைக்கக்கூடிய பலம். அதில் அந்த ஒரு சிவனுடைய சக்தியினாலே அந்த துர்கை வந்து அந்த அசுரனை வந்து சம்ஹாரம் செய்ய முடிஞ்சது அப்படின்னு காட்டிருக்காங்க. அப்போ தனக்குள்ளே இருக்கக்கூடிய அசுர குணத்தை நாம் தவம் செய்து சிவனை நினைத்து அந்த ஆத்ம பலத்தின் மூலமாக, ஞான பலத்தின் மூலமாக, மனோபலத்தின் மூலமாக அசுர குணத்தை நீக்கிவிட்டால் நாம் கூட தேவதையாக மாறலாம், தெய்வீக குணங்கள் உள்ள ஒரு மனிதனாக மாறலாம் அப்படின்றது தான் அந்த துர்கையினுடைய சிம்பாலிஃபிகேஷன். அதாவது அந்த பர்சனாஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை அது போல் பிக்சரைஸ் பண்ணி காட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்கள், 3 நாட்கள் நம்ம யாரை வணங்குறோம்? மகாலட்சுமி வணங்குறோம், லக்ஷ்மி பூஜை செய்கிறோம். அப்போ துர்கையை வந்து சக்திக்காக பூஜை செய்கிறாங்க, லக்ஷ்மியை வந்து செல்வத்துக்காக பூஜை செய்கிறாங்க. தாமரை மலரில் லக்ஷ்மி அமர்ந்திருக்கிறாள், கையில இருந்து நிறைய தங்க காசு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வத்தை குறிக்குது. அப்போ எப்போ நாம் வந்து அசுர குணங்களை நீக்கிவிட்டு பண்புகளை கடைப்பிடிக்கிறோமோ, தெய்வீக பண்புகள், தேவாம்சங்கள், அந்த தெய்வீக பண்புகளை நம்ம கடைப்பிடிக்கும் போது நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம வாழ முடியும். அதாவது நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக அந்த லக்ஷ்மி பூஜையை செய்வாங்க. அதாவது யாராவது ஒருத்தர் வந்து உலகத்தில் யாருக்காவது நல்ல குணம் இருந்தது அப்படின்னா, நல்ல ஒரு பண்பு இருந்ததுன்னா அவங்க ரொம்ப அமைதியானவங்க, அல்லது ஏதோ அந்த குணம் ரொம்ப அன்பானவங்க, அந்த குணத்தை வச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, தெய்வம் போல யாராவது உதவி செய்தாங்கன்னா தெய்வம் போல உதவி செய்தாய், தெய்வம் போல அன்பு காட்டினாய் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னு அதெல்லாம் தெய்வீக குணங்கள். அப்போ வந்து அந்த லக்ஷ்மி அப்படின்னு சொல்லும் போதே தெய்வீக குணங்கள் நிறைந்தவள். அப்போ அந்த தெய்வீக குணங்கள் இருக்கும் போது அப்போ நமக்கு எல்லா சௌகரியங்கள், செல்வம், வசதிகள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியை நம்ம வந்து பூஜை செய்கிறோம் இந்த நவராத்திரியில். அப்போ சரஸ்வதி கல்விக்கரசி அப்படின்னா நமக்கு வந்து சரஸ்வதி அப்படின்னா எந்த ஒரு எஜுகேஷன், கல்வி அப்படின்னா அகாடமிக் குவாலிஃபிகேஷன் கிடையாது, வாழ்க்கை கல்வி. அப்போ வாழ்க்கை கல்வி அப்படின்னா என்ன? வாழும் கலை. எப்படி வாழணும் அப்படின்னு தெரியாமையே மனிதர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ எப்படி வாழணும், வாழ்க்கைக்கு ஆதாரம் என்ன? அப்போ இந்த ஒரு விஷயங்கள் யார் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க நல்லா வந்து வாழ முடியும் இல்லையா? விவேகம் நமக்கு வேணும். அதாவது இன்ஃபர்மேஷன் வேற, ஞானம் வேற. அப்போ வந்து வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஞானத்துக்கு தான் விஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஸ்டம் யாருக்கு இருக்கோ அவங்க சிறப்பாக வெற்றியோடு வாழ முடியும். அதனால் சரஸ்வதியை வந்து பூஜை செய்கிறாங்க. அப்போ இது மூணுலேயும் நமக்கு என்ன தெரியுது? நமக்கு வந்து வீரமும் வேணும், செல்வமும் வேணும், அதே நேரத்தில் கல்வியும் வேணும். இது எல்லாம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம உலகத்தில் நல்லா வந்து சிறப்பாக வாழ முடியும். இல்லைன்னா மனிதர்கள் பாருங்க, அந்த முதல் தெய்வீக குணம் பயமின்மை அப்படின்ற அந்த தெய்வீக குணம் இல்லாததுனால பிறக்கும் போது பயம், இறக்கும் போது பயம். சரி, நடுவில் வாழ்நாளில் வாழ்ந்துட்டு இருக்காங்களே அப்பயாவது நல்லா இருக்காங்களான்னா அப்போவும் பயம். ஏன் இந்த பயம்? தன்னை உடல் அப்படின்னு நினைக்கிறதுனால தானே இந்த பயம். அதனால இறைவன் இங்கே நமக்கு அந்த பயமின்மை அப்படின்ற ஒரு குணம் வரணும்னா முதல்ல வந்து நான் ஒரு அழியாதவன் அப்படின்றது உணரணும். எனக்கு அழிவு கிடையாது. நிறைய பேருக்கு உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்றதே தெரியாது. அப்போ இந்த உடல் நான் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அந்த உடல் மீது இருக்கக்கூடிய அந்த பற்று இருக்கிறதுனால தான் அந்த பயம் அப்படின்றது வரும். அப்போ நான் ஒரு அழியாத ஆத்மா என்று யார் உணர்றாங்களோ அவங்களுக்கு வந்து பயம் அப்படின்றதே கிடையாது. ஏன்னா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இதெல்லாம் உணரும் போது அந்த ஞானம் இருக்கும் போது தான் நாம் வெற்றி அடைய முடியும். அந்த தெய்வீக பண்புகளை வந்து கடைபிடிக்க முடியும். நிறைய தெய்வீக குணங்களை பற்றி சொல்லியிருக்காங்க கீதையில். மன தூய்மை ஒரு மிகப்பெரிய தெய்வீக குணம், அஹிம்சை ஒரு மிகப்பெரிய குணம். அதனால் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது யார் ஒருவர் தூய்மையாக இருப்பாங்களோ அவங்க எப்போவுமே உண்மையாக இருப்பாங்க. யார் உண்மையாக இருப்பாங்களோ அவங்க பயமின்மை அப்படின்ற குணம் அவங்களுக்குள்ள இருக்கும். யாருக்குள்ள அந்த பயமின்மை அப்படின்ற குணம் இருக்குமோ அவங்க முகம் எப்போவுமே மலர்ந்து இருக்கும். அவங்க ரொம்ப பணிவாகவும் இருப்பாங்க. அப்போ ஒன்றுக்கு ஒன்று என்ன இருக்குது பாருங்கள், கனெக்ஷன். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை தூய்மை. அப்போ அந்த தூய்மை எங்கே இருக்கோ அங்கே சுகம் சாந்தி எல்லாமே இருக்குது. அதனால தான் அந்த ஒவ்வொரு தேவியையும் வணங்கும் போது தாயே எனக்கு சுகம் கொடு, எனக்கு அமைதி கொடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வடநாட்டில் விரதம் இருந்து இந்த பூஜையெல்லாம் நோன்பு விரதம் போல் இதெல்லாமே உபவாசம் இருந்து கூட செய்கிறாங்க. அப்போ தான் இறைவனுடைய அருகில் செல்ல முடியும் அப்படின்னு ரொம்ப ஸ்ரத்தையாக வந்து செய்வாங்க.
அதனால் இது முக்கியமான விஷயங்கள். இதை உணரும் பொழுது நமக்குள்ளேயும் அந்த தேவாம்சம் வரும். இல்லைன்னா நமக்கும் தேவதைகளுக்கு என்ன கனெக்ஷன், ஏன் நம்ம அவங்கள வணங்குறோம் அப்படின்னா, நம்ம வேறு யார் இல்லை, அந்த தேவதா வம்சத்தை சார்ந்தவங்க, தேவதா தர்மத்தை சார்ந்தவங்க. இப்போ நமக்கு அந்த தெய்வீக குணங்கள் இல்லை, அதை விட்டு கீழே இறங்கிட்டோம். அதனால் இந்த நவராத்திரி நம்ம வந்து என்ன நமக்கு வலியுறுத்துது அப்படின்னா, மீண்டும் இழந்த நிலையை நாம் அடைய வேண்டும். அதுதான், அதுக்காக தான் இந்த 9 நாட்கள் அந்த இரவில் வந்து பூஜை வந்து பகல்லையும் செய்வாங்க, இரவுலையும் வந்து செய்வாங்க. அதனால் இது போல் நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்துட்டோம் அப்படின்னா நாம் தேவ வம்சத்தை சார்ந்தவங்க, நமக்குள்ளேயும் அந்த தெய்வாம்சம் இருக்குது. அப்போ அதை நம்ம உணரும் போது இப்போ பேர்கள் பாருங்க, நமக்கு தேவதைகள் யாரோ ஏதோ உலகத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர்களை நாம் எதுக்கு வந்து பயன்படுத்துகிறோம்? ஸ்ரீ தேவி அப்படின்னு சொல்வோம், லக்ஷ்மி தேவின்னு சொல்லுவோம், காயத்ரி தேவின்னு சொல்லுவோம். ஆண்களாக இருந்தால் தேவ் ஆனந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. வடநாட்டில் எல்லாருக்கும் இந்த தேவ் அப்படின்ற அந்த இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஏன் அப்படின்னா அந்த தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவங்க. அதை உணரும் பொழுது மீண்டும் அசுர குணங்களை நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா தெய்வீக குணங்கள் கடைப்பிடிச்சி அந்த வாழ்க்கை வாழும் கல்வியை உணர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு மகிழ்ச்சி தான். நம்முடைய குடும்பத்திலையும் சுகம் சாந்தி எல்லாமே வந்து இருக்கும். நாம் கூட மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்க. அப்போ பண்டிகை மட்டும் கொண்டாடுறோம், ஆனால் இதனுடைய ஆன்மீக ரகசியத்தையும் நம்ம புரிந்து கொண்டு கொண்டாடினால் நம்ம பயனடைய முடியும். கொலு வைப்பாங்க. எதுக்காக கொலு வைப்பாங்க அப்படின்னா, இப்போ தான் எல்லாம் நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. பட் அந்த காலத்தில் இந்த கலாச்சாரத்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். அப்போ ஒரு பெண்களை போல் வீட்டில் இருப்பாங்க. அப்போ ஒரு இனோவேட்டிவாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னென்ன கொலுவில் என்னென்ன பொம்மைகள் வைப்பாங்க அப்படின்னா, அது வெற்றி, யார் யாரெல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ தேவிகள் சரி, அல்லது ராமருடைய அந்த கான்செப்ட் இருக்கக்கூடிய வெற்றியினுடைய கான்செப்ட் இருக்கக்கூடிய எல்லா பொம்மைகளையும் வைப்பாங்க அந்த ரோல் மாடல் போல். அப்போ குழந்தைகளுக்கும் அதை சொல்லி கொடுத்து இவங்க ரோல் மாடல், இவங்க வெற்றி அடைஞ்ச மாதிரி நாம் கூட வெற்றி அடையணும் அப்படின்னு எல்லாம் வந்து அதை சொல்லும் போது அவங்களாலேயும் என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அப்போ எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, சோஷியலைசேஷன் இல்லையா? அப்போ வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பிரசாதம்னு பேரில் ஸ்வீட்டு கொடுப்பாங்க, எல்லாம் மற்ற விஷயங்களும் கொடுப்பாங்க. அது போல் கொடுக்கல் வாங்கல், அப்புறம் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த கொலு வச்சு தேவிகளுடைய அந்த பண்டிகைகள் எல்லாமே கொண்டாடிட்டுருக்காங்க. அதனால் இந்த ஆன்மீக கருத்தை புரிந்து கொண்டு நீங்களும் இந்த பண்டிகையை கொண்டாடினால் அப்போ நமக்கு அந்த தேவாம்சமும் நமக்குள்ளே வரும், தெய்வீக சக்தியும் வரும். அதே நேரத்தில் அசுர குணங்கள், அசுர விஷயங்கள், துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த தீய குணங்கள் நம்மளை விட்டு விலகிடும். நாம் வாழ்க்கையில் சுகமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். ஓம் சாந்தி.